ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹ்யபார கருணாகரம். விரஜயுவதி கிரைவம் பிராப்தியலாபாத் முனீந்திரே விலபதி கதமேவம் சித்யதே தேகபாதே பவதி தவ யதிஷ்டம் கிருஷ்ணபுரியாம் ஸ்திதம் மாம் பஜ சுகம் இதி வாச்சா சாந்திமான் சாஸ்தினஸ்தது. Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். ஆழ்வார்களின் தலைவராகிய நம்மாழ்வார் அருளிய தமிழ் வேதமாகிய திருவாய்மொழியில முக்கியமான சில பதிகங்கள், மற்றதெல்லாம் முக்கியம் இல்லைன்னு அர்த்தம் இல்லை, மிகவும் அன்றாடம் நாம சேவிக்க வேண்டிய பதிகங்களை எல்லாம் பெரியோர்கள் தொகுத்து கோயில் திருவாய்மொழி என்று வழங்கி இருக்கிறார்கள். அந்த கோயில் திருவாய்மொழியில உள்ள பதிகங்களை முதலில் அனுபவித்து வருகிறோம். மீதமுள்ள பதிகங்களும் நாம் அவசியம் பின்னாடி பார்க்க போறோம். அந்த வரிசையில் அடுத்தபடியாக நம்மாழ்வார் திருவாய்மொழியில ஒன்பதாம் பத்து பத்தாம் திருவாய்மொழி பதிகம் திருக்கண்ணபுரம்ங்கிற திவ்யதேசம், நன்னிலத்திலிருந்து நாகப்பட்டினம் செல்லும் மார்க்கத்திலே உள்ள ரொம்ப அற்புதமான ஒரு க்ஷேத்திரம். கண்ணபுர நாயகி தாயாரின் கேள்வனாக கண்ணபுரம் திருக்கண்ணபுரத்திலே சௌரிராஜ பெருமாள் எழுந்தருளியிருக்கிறார். அந்த எம்பெருமான் விஷயமாக நம்மாழ்வார் அருளிய பத்து பாசுரங்களை உள்ளடக்கிய பதிகம் மாலை நன்னின்னு தொடங்கக்கூடிய பதிகம் ஒன்பதாம் பத்து பத்தாம் திருவாய்மொழி. அதைத்தான் இன்று தொடக்கமாக நாம் அனுபவிக்க உள்ளோம். இந்த பத்து பாசுரங்களின் சாரம் என்னன்னா, அடியார்கள் எப்போ மோட்சம் வரப்போகிறார்கள் என்று நமக்காக காத்திருப்பவன் பகவான். திருக்கண்ணபுரத்துல வந்து ஏன் பெருமாள் கோவில் கொண்டிருக்காருன்னா, ஆகா இத்தனை பேர் பூமியில இப்படி கர்ம வினைகள் பாப புண்ணியம் பண்ணிட்டு கஷ்டப்பட்டு இருக்காளே, எப்ப இவர்கள் சரணாகதி பண்ண போறா, எப்ப இவர்களின் பாபங்கள்லாம் நீங்க போறது, எப்ப மோட்சம் வரப்போறான்னு நமக்காக காத்திருக்கிறார். இது நாம பெருமாளுக்காக காத்திருக்கிறோமா, அவரை சேவிக்கணும்னு நினைக்கிறோமா, அந்த எண்ணம் வரதான்னா கொஞ்ச நேரம் கியூல ஒரு அரை மணி நேரம் காத்திருக்கணும்னா கூட அதெல்லாம் நம்மளால முடியாது, ஸ்பெஷல் டிக்கெட் வாங்கிட்டு போலாமான்னு யோசிக்கிறோம். ஆனா இந்த பதிகத்தில் நம்மாழ்வார் உணர்த்தும் விஷயம் என்னன்னா, திருக்கண்ணபுரத்துல தன் கால் கடுக்க பெருமாள் நின்று இருக்கார். ஏன்னா ஒரு பக்தன் தன்னிடம் வந்து சரணாகதி பண்ண மாட்டானா, மோட்சம் அழைத்து செல்ல மாட்டோமா என்பதற்காக பகவான் நின்று கொண்டிருக்கிறான் என்று அடியார்களுக்காக காத்திருப்பவன் பகவான், முக்தி அளிக்கக்கூடிய அந்த காலத்தை எதிர்நோக்கி இருப்பவன் பகவான் என்பதை இந்த பத்து பாசுரங்களிலே தெரிவிக்கிறார். இப்போ இந்த பதிகத்துக்கான முன்னுரை என்னன்னு பார்த்துடுவோம். அதான் அதே புலம்பல், அதே கதறல். நம்மாழ்வார் எம்பெருமானை எப்போது அடைய போகிறேன், எப்போது அடைய போகிறேன் என்று ஒரு கோபிகையின் பாவத்திலே இதற்கு முந்தைய பதிகத்தில் புலம்பினார். ஒன்பதாம் பத்துல ஒன்பதாம் திருவாய்மொழி பதிகத்துல கோபிகைகள் ஆயர்பாடியில் உள்ள ஆய்ச்சிகள்லாம் கண்ணன் மாடு மேய்க்க போயிட்டான்னா, அச்சோ இவன் மாடு மேய்க்க போயிட்டானே, எப்ப திரும்ப வரப்போறானோ, மாலை பொழுது எப்போது வரும், மாயக்கண்ணன் எப்போது வருவான் அப்படின்னு ஏங்குவார்களாம். கோபிகைகள் காலை மாடு மேய்க்க போன கிருஷ்ணன் மாலை எப்போது வருவான், மால் எப்போது வருவான், மாலை பொழுது எப்போது வரும்னு எப்படி ஏங்குவார்களோ அது போல இப்போ நம்மாழ்வாரும் பகவானை எப்போ அடைய போறேன், என்னுடைய கர்ம வினைகள் எல்லாம் எப்போது தொலைய போறது, எப்போ மோட்சம் போக போறேன், வைகுண்டத்தை அடைந்து பகவானுக்கு தொண்டு செய்ய வேண்டுமே, அது எப்போ கிடைக்க போறது அப்படின்னு புலம்பினாராம். இதை பார்த்ததும் பெருமாள் என்ன பண்ணாராம், நம்மாழ்வாரை தேடி வந்து, என்ன நம்மாழ்வாரே, என்னை அடையவில்லை என்று நீர் வருந்துகிறீரா, ஆனால் உம்மை இன்னும் அடைய முடியவில்லையே என்று நான் தான் வருந்தி கொண்டிருக்கிறேன் நாராம் பெருமாள். அதாவது பெருமாளை அடையணும்னு நம்மாழ்வார் எவ்வளவு துடிக்கிறாரோ அதை விட நம்மாழ்வார் அடையணும்னு பல மடங்கு பெருமாள் துடிச்சுட்டு இருக்கார். பெருமாளை அடைய முடியாததால் நம்மாழ்வாருக்கு எவ்வளவு வருத்தமோ அதை விட நம்மாழ்வார் இன்னும் தங்கிட்ட வரலைங்கிறது பெருமாளுக்கு தான் வருத்தம். ஆனாலும் இந்த ஆயிரம் பாசுரம் திருவாய்மொழி பாடி வேத கருத்தை இவர் எல்லோருக்கும் உணர்த்தணுங்கிறதுக்காகத்தான் பெருமாள் இன்னும் மோட்சம் கொடுக்காம காலம் தாழ்த்துறாரே ஒழிய, இப்ப நம்மாழ்வார்ட்ட சொன்னாராம், உங்களை அடைவதற்காகத்தான் காத்திருக்கிறேன் நாராம் பெருமாள். நம்மாழ்வார் கேட்டாராம், என்னை அடைவதற்காக எங்கே காத்திருக்கிறாய்ன்னு கேட்டார். அதற்கு பெருமாள் பதில் சொன்னாராம், உங்களை அடையணுங்கிறதுக்காகத்தான் கடற்கரையிலே திருக்கண்ணபுரத்தில் வந்து எழுந்தருளி இருக்கிறேன். திருநாட்டை விட்டு திருக்கண்ணபுரம் வந்தேன். திருநாடுனா வைகுண்டம்னு அர்த்தம். வைகுண்டத்தை விட்டுட்டு கடற்கரையில திருக்கண்ணபுரத்தில் வந்து காத்திருப்பது எதற்காகன்னா, நம்மாழ்வார் என்று வரப்போகிறார், நம்மாழ்வார் என்று வரப்போகிறார், அவருக்கு என்னைக்கு மோட்சம் கொடுக்க போறோம்னா நானும் காத்துட்டு இருக்கேன். நீங்க ஆயிரம் பாசுரம் திருவாய்மொழி பாடி பூர்த்தி செய்யுங்கள், நிச்சயமாக மோட்சம் உண்டுன்னார். அதனாலதான் என்ன சொன்னேன், இந்த பதிகத்துக்கே சாரம் என்னன்னா, ஒரு பக்தர் தன்னை தேடி எப்ப வரப்போறார், எப்ப கர்மா நீங்கி அவருக்கு எப்ப மோட்சம் கொடுக்க போறோம், இதுக்குத்தான் பகவான் காத்து கொண்டிருக்கிறான். திருக்கண்ணபுரத்தில் காத்திருக்கிறேன் நான் பெருமாள். இதை கேட்டதும் நம்மாழ்வாருக்கு ஒரே ஆனந்தமா, ஐயோ எனக்காக பகவான் காத்திருக்கிறானா, அவனுக்காக எத்தனையோ பேர்கள் தேவர்கள் அவர் இவர் எல்லாம் காத்திருக்க, நமக்காக பகவான் காத்திருக்கிறானா, ஆனந்தப்பட்டார் நம்மாழ்வார். அந்த ஆனந்தத்தின் வெளிப்பாடு நமக்கெல்லாமும் உபதேசம் பண்றார் நம்மாழ்வார். இந்த பதிகத்துல பாருங்க, நமக்கும் உபதேசம் பண்றார் நம்மாழ்வார். என்னன்னா பாருங்க, இப்பதான் அடியேனும் புரிஞ்சுன்னேன், நமக்காக பெருமாள் காத்திருக்கிறேன்கிறார். அப்ப நமக்காக அவர் காத்திருக்கும் போது எல்லோரும் அவனிடம் செல்லுங்கள். உங்களால பக்தி யோக தியானத்தில் ஈடுபட முடியுமா? பக்தி யோகத்தில் ஈடுபடுங்கள். முடியலையா? நமக்கு ஏற்றது சரணாகதின்னு உணர்ந்து விட்டீர்களா? திருக்கண்ணபுரம் சௌரிராஜ பெருமாள் திருவடியில சரணாகதி செய்யுங்கள். இல்ல சரணாகதி பண்ற அளவுக்கு நம்பிக்கை இல்லையா? வாயாலையாவது சரணம்னு சொல்லுங்கள். அப்படி சொல்லிட்டா உங்களுடைய பாபம் கழியும் நாளை, நீங்கள் முக்தி அடையும் நாளை அவன் எதிர்நோக்கி காத்திருந்து உங்களுக்கு மோட்சம் தருவான். சரணமாகும் தனதாள் அடைந்தார்க்கெல்லாம் மரணமானால் வைகுந்தம் கொடுக்கும் பிரான். அப்போ சரணம்னு சொல்லிட்டு யார் வராளோ எல்லாருக்கும் அந்த பிறவி முடிவுல மோட்சம் கொடுக்க காத்திருக்கார். ஐயோ இவ்வளவு கருணையா! அப்போ எப்போதுமே ஒரு விஷயத்தை நாம முதல்ல அறிந்து கொள்ள வேண்டும்னு நினைப்போம்.
அறிந்து அது நன்னா இருக்குன்னா நாலு பேருக்கு சொல்லணுங்கிற எண்ணம் வரும் இல்லையா? அப்போ பெருமாள் நமக்காக காத்திருக்கிறார், முக்தி அளிக்க காத்திருக்கிறார்னு திருக்கண்ணபுரத்துல நம்மாழ்வார் உணர்ந்து விட்டார். உணர்ந்ததை நமக்கு உபதேசம் செய்கிறார். அதுதான் அடுத்து வரக்கூடிய பத்து பாசுரங்கள், மாலை நன்னின்னு தொடங்கக்கூடிய பாசுரங்கள். அப்போ மொத்த குணம் என்னன்னா, அடியார்களுக்கு முக்தி அளிப்பதற்காக தான் காலத்தை எதிர்நோக்கி காத்திருப்பவர் பகவான். அதுல ஒவ்வொரு பாட்டிலே இதற்கு ஒரு ஒரு காரணம் சொல்ல போறார். அதுல முதல் பாசுரத்துல பெருமாளை மால் என்று குறிப்பிட்டார். மாலை நன்னின்னு முதல் பாசுரம் தொடங்குகிறது. பெருமாள் மாலாக இருக்கிறார். இந்த இடத்துல மால்னு சொன்னா ரொம்ப பெரியவர், மேம்பட்டவர்னு அர்த்தம். ஏன் அவ்வளவு மேம்பட்டவர்னா, நம் மீது அன்பு காட்டுவதிலே ரொம்ப மேம்பட்டவரா இருக்கார். அன்புல எவ்வளவு தூரம் மேம்பட்டவர்னா, நாம் அவரை கண்டுக்கிறோமோ இல்லையோ, அவரை சேவிப்பதற்காக நாம் அந்த கியூ வரிசையில காத்திருக்கோமோ இல்லையோ, நமக்காக காத்திருக்கும் அளவுக்கு பெரிய மனம் கொண்டவர். இந்த இடத்துல மால் அப்படின்னா பெரியவர்னு அர்த்தம். அதாவது தமிழ்ல மால் என்பதற்கு மூன்று விதமாக அர்த்தம் சொல்லுவார்கள். ஒன்று பெருமை, ரொம்ப பெரியவர். ரெண்டாவது கருமை, கருமை நிறம் கொண்டவரையும் மால் என்பார்கள். மூணு வேட்கை, ஒரு வெறித்தனமான அன்பு கொண்டவாளையும் மால்னு சொல்வார்கள். இந்த இடத்துல மால்ங்கிறதுக்கு ஆச்சாரியர்கள் காட்டிய அர்த்தம் ரொம்ப பெரியவர், அவனை போல பெரியவா யாரும் கிடையாது. எவ்வளவு தூரம் பெரியவர்னா எவ்வளவு பெரிய மனசு இருந்தா நமக்காக காத்திருப்பார். வாருங்கள் திருக்கண்ணபுரம் சௌரிராஜ பெருமாளை வழிபடுங்கள்னு நமக்கு உபதேசிக்கிறார் நம்மாழ்வார். முதல் பாசுரம் உங்கள் மனத்திரையில் காட்சி. திருக்குருகூர் ஆழ்வார் திருநகரி, தாமிரபரணி நதிக்கரை, திருப்புளியாழ்வார் புளியமரத்தடியிலே நம்மாழ்வார் மானசீகமாக புறப்பட்டார். திருக்கண்ணபுரம் திவ்ய தேசத்தை அடைந்தார். கண்ணபுர நாயகி தாயாரோடு கூடிய சௌரிராஜ பெருமாளை சேவிச்சார். இப்ப நம் எல்லோரையும் அழைக்கிறார். இதோ பாருங்க, நமக்காக இந்த பெருமாள் காத்திருக்கார். அப்படி இருக்கும்போது நாம் அவரை சேவிக்காமல் இருக்கலாமா? வாங்கோ சேவிப்போன்னு கூப்பிடுறார். முதல் பாசுரம், மாலை நண்ணி தொழுது எழுமினோ வினை கெட, காலை மாலை கமல மலர் இட்டு நீர், வேலை மோதும் மதில் சூழ் திருக்கண்ணபுரத்து, ஆலின் மேல் ஆள் அமர்ந்தான் அடி இணைகளே, மாலை நண்ணி தொழுது எழுமினோ வினைகெட, காலை மாலை கமலமலர் இட்டு நீர், வேலை மோதும் மதில் சூழ் திருக்கண்ணபுரத்து, ஆலின் மேல் ஆள் அமர்ந்தான் அடி இணைகளே. வாருங்கள் வாருங்கள், மாலாகிய பகவானை வழிபட்டு உய்வு பெறுங்கள் என்றார். பாட்டின் முதல் அடி நமக்கு உபதேசம். மாலை நண்ணி தொழுது எழுமினோ வினைகட. மாலை வந்து பற்றுங்கள்னார். ஏற்கனவே சொன்னேன் அல்லவா, மால்னா ரொம்ப பெரியவர்னு அர்த்தம். மிகப்பெரியவன் சர்வேஸ்வரன். ஆனா நமக்காக எளிமையோடு இங்க காத்துட்டு இருக்கார். அந்த மாலை அப்படின்னா அந்த சர்வேஸ்வரனை, ரொம்ப பெரியவரான பகவானை மாலை, திருமாலை, நண்ணி, நன்னினா சென்று கிட்டி, அவர் கிட்டக்க போய் ஆக்சஸ் பண்ணின்னு அர்த்தம். நன்னி அவரை சென்று அடைந்து தொழுது அவரை வழிபட்டு, அவரை தொழுது வழிபட்டு ஒர்ஷிப் பண்ணி எழுமினோ. எழுமின்னா எழுந்திருங்கோன்னு அர்த்தம் இல்ல. தொழுது எழுமினோன்னா விழுந்து நமஸ்காரம் பண்ணுங்கோ எழுந்திருங்கோ அப்படி அர்த்தம் இல்ல. தொழுது பகவானை விழுந்து வணங்கினால் எழுமினோன்னா ஆத்மா உய்வடையும், ஆத்மா உஜ்ஜீவனம் அடையும். அப்போ ஆத்மாவுக்கு எழுச்சி வேண்டும் என்றால், உங்களுக்கு ஞானம் வளர வேண்டும் என்றால், பக்தி வளர வேண்டும் என்றால், அந்த எழுச்சி ஏற்படணும்னா தொழுது திருக்கண்ணபுரம் சௌரிராஜ பெருமாள் திருவடியில விழுங்கள். அப்படி தொழுதால் எழுமினோ நீங்கள் எழுந்து விடலாம். எப்படின்னா ஆன்மீக முன்னேற்றம் பெறலாம், மோட்சத்தை நோக்கி போலான்னு அர்த்தம். அப்படி போயிட முடியுமான்னா, ஏன்னா அந்த பெருமாள் திருவடிகளை வழிபட்டவாறே வினை கெட, வினைனா நாம் முன்பு செய்த பாபங்கள்னு அர்த்தம். கெட என்றால் அவையெல்லாம் கெடும்படி, நீங்கும்படி, அழியும்படின்னு அர்த்தம். வினை கெடனா உங்கள் பாபங்கள் எல்லாம் அழியும்படியாக வணங்குங்கள். ஏன்னா எப்ப திருக்கண்ணபுரம் சௌரிராஜ பெருமாளை வணங்கி விட்டோமோ வினை கெட, எல்லா பாபங்களும் அடுத்த நிமிஷம் நீங்கணும். அப்போ வினை கெட, பாபங்கள் எல்லாம் அப்படி நீங்கணும்னா மாலை, ரொம்ப உயர்ந்தவனான அந்த திருமாலை நண்ணி சென்று திருக்கண்ணபுரத்திலே கிட்டி தொழுது அந்த பெருமாளை வழிபட்டு எழுமினோ ஆத்ம உஜ்ஜீவனம் பெறுங்கள், நீங்கள் ஆன்மீக முன்னேற்றம் பெறுங்கள், அதற்கு திருக்கண்ணபுரத்தில் பெருமாளை வழிபட வாருங்கள்னு அழைக்கிறார். இதற்கு இன்னொரு அர்த்தமும் நம்பிள்ளை ஈட்டுல காட்டுறார். மால் அப்படின்னா ரொம்ப பெரியவர்னு ஒரு அர்த்தம் சொன்னோம், அதனால மாலை நண்ணி. மால் அப்படின்னா அன்பு, காதல், பக்தின்னு ஒரு அர்த்தம் இருக்கு. மாலை நண்ணி அப்படின்னா பக்தியை கிட்டி, அதாவது பக்தியை வளர்த்துக் கொள்ளுங்கள். ஏன்னா தொழுது எழுமினோ, எல்லோரும் பெருமாளை தொழுவார்கள், எழுவார்கள், அதெல்லாம் சும்மா. ஆனா எப்படி தொழ வேண்டும் என்றால் மாலை நண்ணி. மால் அப்படின்னாலே அன்பு, பக்தி, காதல், வேட்கைன்னு அர்த்தம். மாலை நண்ணி, பகவான் இடத்துல நிறைய பக்தியை வளர்த்துக்கோங்க. கண்ணபுர நாயகி சௌரிராஜ பெருமாள் திருவடிகள்ல மாலை நண்ணி, மால் என்ற பக்தியை வளர்த்து கொண்டு அதுக்கப்புறம் தொழுது அந்த பெருமாள் திருவடிகளை வணங்கி அதன் மூலம் எழுமினோ நீங்கள் அத்தனை பேரும் உய்வடையுங்கள், வினை கெட, எல்லா வினைகளும் தீர்ந்துவிடும் அப்படின்னார் நம்மாழ்வார். இப்ப நாம கேள்வி கேட்டோம், பெருமாளை வழிபடணும்னா எப்ப போகணும்னு சொல்லுங்க. ஏன்னா ஒரு அன்பரே நம்மளை பார்க்க வாருங்கள் என்று அழைக்கிறார்னா அடுத்த கொஸ்டின் நாம என்ன கேட்போம்? சார் நீங்க எப்போ ஃப்ரீயா இருப்பீங்க, எப்போ வரணும்னு கேட்போமா இல்லையா? அது சில பேர் எல்லா நேரமும் ஃபோன் பண்ணி அவ கேட்க வேண்டியதை கேட்டுட்டே இருப்பா, அவளெல்லாம் விட்டுருங்கோ. பொதுவாக யாரா இருந்தாலும் சார் நீங்க எப்போ ஃப்ரீயா இருப்பீங்கன்னு கேட்போம் இல்லையா? இப்ப நாம நம்மாழ்வார்ட்ட கேட்டோம், திருக்கண்ணபுரம் சௌரிராஜ பெருமாளை சேவிக்க போறோம், அவர் எப்போ ஃப்ரீயா இருப்பாருன்னு ஃப்ரீ டைம் சொல்லுங்கன்னோம். நம்மாழ்வார் சொன்னார், உங்களுக்காகத்தான் காத்திருக்கார், காலை மாலைன்னார். இந்த இடத்துல காலை மாலைனா காலையில மட்டும் போங்கோ மாலையில மட்டும் போங்கோன்னு அர்த்தம் இல்லையா? நம்பிள்ளை ஈடு வியாக்கியானம், காலையோ மாலையோ எந்த நேரமா இருந்தாலும் ஒரு பக்தன் வரமாட்டானான்னு தான் காத்துட்டு இருக்கான். அது திருக்கோவில் வழக்கம், மத்தியானம் நட சாத்துறான்னா அது வேற. ஆனா பெருமாளை பொறுத்தவரை எந்த நேரம் பக்தன் வந்தாலும் அவனுக்கு அனுகிரகம் பண்ண காத்திருக்கிறான். அதனால காலையிலும் மாலையிலும் செல்லுங்கள்னு அர்த்தம் இல்ல. அது காலையோ மாலையோ எந்த நேரமா இருந்தாலும் உங்களுக்கு எப்ப பெருமாளை சேவிக்கணுங்கிற எண்ணம் வரதோ தாராளமா போயிட்டு வாங்கோ. காலை மாலை எந்த நேரமா இருந்தாலும் பிரச்சனை இல்லை.
சரி, அந்த பெருமாளை சேவிக்க போறோம்னா கையில ஏதாவது எடுத்துன்னு போகணும் இல்லையா? ஒரு பெரிய மனுஷனே பார்க்க போறோம்னா ஒரு கிஃப்ட், பரிசு பொருள் ஏதோ ஒண்ணு எடுத்துக்கிறோம். இப்ப நாங்கள்லாம் திருக்கண்ணபுரம் சௌரிராஜ பெருமாளை சேவிக்க போறோம், மாலை நண்ணி தொழுதெழுமினோன்னு போறோம். கையில என்ன எடுத்துக்கிறதுன்னு கேட்டோம். புஷ்பம் எடுத்துக்கொள்ளுங்கள். எப்படிப்பட்ட புஷ்பம்னா காலை மாலை கமல மலர் இட்டு நீர். கமலம்னா தாமரை, கமல மலர்னா தாமரை பூ, இட்டு அப்படின்னா அவர் திருவடிகளிலே சேர்த்துன்னு அர்த்தம். கமல மலர் இட்டுனா தாமரை மலர்களை பெருமாள் திருவடியில சேர்க்கலாம். கையில தாமரைகளை எடுத்துக்கோங்க. வார்த்தைக்கு அதுதான் அர்த்தம். ஆனா நம்பிள்ளை ஈட்டுல அப்படி வியாக்கியானம் பண்ணல. இங்க தாமரை என்பது ஒரு உதாரணத்துக்காக சொன்னார். இது போல உங்களுக்கு என்ன மலர் கிடைக்கிறதோ, ஏன்னா காலையோ மாலையோ எந்த நேரம் வேணா போகலாங்கிறார். எல்லா நேரமும் தாமரை கிடைக்குமா? காலையில் மலரும் தாமரை பூ, அந்தி கருக்கலில் மலரும் மல்லிகை பூ, இரவில் மலரும் அல்லிப்பூ, என்றும் மணக்கும் முல்லை பூன்னு புதுக்கவிஞர் சொல்றார். ஒரு ஒரு நேரத்துல ஒவ்வொரு பூ மலரும், பிரச்சனை இல்ல. காலையாக இருந்தால் கமல மலர்ங்கிற தாமரை எடுத்துக்கோங்க, மாலையாக இருந்தால் அந்த நேரத்துக்கு அல்லி மலரும்னா அதை எடுத்துக்கோங்க. எந்த மலர் எடுத்துன்னு போறோங்கிறது முக்கியம் இல்ல, எவ்வளவு பக்தியோடு கொண்டு போகிறோம் தான் முக்கியம். ஆகையினால கமல மலர் இட்டுனா அங்க இடுவதுதான் முக்கியம். பெருமாள் திருவடிகள்ல பக்தியோடு சமர்ப்பிப்பதுதான் முக்கியமே ஒழிய அது கமல மலரா அல்லி மலரா முல்லை மலரா அது முக்கியம் இல்ல. என்ன மலர் கிடைக்கிறதோ எடுத்துன்னு போங்கோ. அடுத்த கேள்வி கேட்டோம், சரி இது யார் போலாம் அதை முதல்ல சொல்லுங்க. ஏன்னா கோவில்ல போனா இன்னார் வரலாம் இன்னார் வரக்கூடாது அப்படி உண்டானா? நீர் அப்படின்னார் நம்மாழ்வார். நீர் அப்படின்னா நீங்கள் அத்தனை பேரும்னு அர்த்தம். பகவானிடம் வருவதை பொறுத்தவரை இன்னார் வரலாம் கூடாது கிடையவே கிடையாது. நீர் நீங்க அத்தனை பேரும் வரலாம். பெருமாளை பொறுத்தவரை ஒரு என்ன பாலினம், ஆனா பெண்ணா, படிச்சவனா படிக்காதவனா, ஏழையா பணக்காரனா, குறிப்பிட்ட குலத்துல பிறந்திருக்கானா, இந்த மொழி பேசுவானா, இவ்வளவு ஞானம் இருக்கா, ஒன்னும் பார்க்க மாட்டார். யாரெல்லாம் பக்தியோடு கையில புஷ்பத்தை எடுத்துன்னு வராளோ நீர் நீங்க அத்தனை பேரும் பெருமாளை சேவிக்க வரலாம். அதனால மிக உயர்ந்த பெருமாளை வணங்கி உயர்வடைவதற்காக, உங்கள் வினைகள் கர்மா தீருவதற்காக திருக்கண்ணபுரம் வாருங்கள். காலையோ மாலையோ எப்ப வேணாலும் வாருங்கள். கையில் கிடைத்த மலர்களோடு வாருங்கள். நீங்கள் அத்தனை பேரும் வாருங்கள்னார். சரி, எந்த ஊருக்கு வருதுன்னு கேட்டோம். அதுவா திருக்கண்ணபுரம். வேலை மோதும் மதில் சூழ் திருக்கண்ணபுரத்து. திருக்கண்ணபுரம் என்ற க்ஷேத்திரம் பஞ்ச கிருஷ்ணாரண்ய க்ஷேத்திரங்கள்னு நூத்தி எட்டு திவ்ய தேசத்துல அஞ்சு க்ஷேத்திரங்கள் கண்ணபிரானுக்கு ரொம்ப விசேஷமானவைன்னு சொல்லுவார்கள். அதுல ஒண்ணுதான் திருக்கண்ணபுரம். மேலே திருக்கண்ண மங்கை, திருக்கண்ணங்குடி, திருக்கண்ணன் கோவலூர், திருக்கண்ணன் கவித்தலம் என்பார்கள். அந்த பஞ்ச கிருஷ்ணாரண்ய க்ஷேத்திரங்கள்னு சொல்லக்கூடிய க்ஷேத்திரங்கள்ல ரொம்ப முக்கியமானது திருக்கண்ணபுரம். அது எப்படிப்பட்ட ஊர்னா மதில் சூழ் திருக்கண்ணபுரம். அந்த திருக்கண்ணபுரம் க்ஷேத்திரத்தை சுற்றி மதில்கள் சூழ்ந்திருக்குமா. ஸ்ரீரங்கத்தை சுற்றி எப்படி ஏழு பிராகாரமோ திருக்கண்ணபுரத்தை சுற்றியும் ஏழு பிராகாரம் இருந்ததாம். அதுல அந்த ஏழாவது மதில் சுவர், வெளிச்சுவர் இருக்கு பாருங்க, அது கிட்டத்தட்ட நாகப்பட்டினம் கடற்கரை கிட்ட இருந்ததாம். பின்னாடி சிலருடைய ஆட்சி காலத்துல அதெல்லாம் தகர்க்கப்பட்டு இப்ப திருக்கண்ணபுரம்ங்கிறது சன்னாநல்லூர் பக்கத்துல இருக்குன்னு நாம சொல்றோம். ஆனா திருக்கண்ணபுரத்தின் அந்த முதல் மதில் தான் நாம பாக்குறோம். அப்படியே two three four five six seven போனா கடற்கரை வரை இருக்கக்கூடிய மதில், ஏழு மதில்கள் சூழப்பட்டது திருக்கண்ணபுரம். அந்த மதில் சூழ், அப்படிப்பட்ட பெரிய ஏழு மதில்கள் சூழ்ந்த திருக்கண்ணபுரம். அந்த மதில் எப்படிப்பட்டதுன்னா வேலை மோதும் மதில் சூழ் திருக்கண்ணபுரத்து. வேலைனா கடல்னு அர்த்தம். வேலை மோதும்னா கடல் அலைகள் வந்து அந்த மதில்ல மோதுமா. ஏன்னா நேத்திக்கடி என்னுடைய மனைவி கிட்ட இதை பத்தி சொல்லிட்டு இருந்தேன். அப்ப என் மனைவியே கேட்டாங்க, என்னது திருக்கண்ணபுரத்தின் மதில்ல கடல் அலை மோதுமா? நாம கடல்ல போய் நின்னாலே கடல் அலை வந்து மோத மாட்டேங்கிறது, அங்க மோதுமான்னா? ஆம், அந்த காலத்துல மதில்ங்கிறது கடற்கரை வரை திருக்கண்ணபுரத்துக்கு இருந்தது. அதனால வேலை மோதும், கடல் அலை வந்து திருக்கண்ணபுரத்தின் மதில்ல மோதுமா. வேலை மோதும் மதில் சூழ், கடல் அலை வந்து மோதக்கூடிய மதில் சூழ்ந்த திருக்கண்ணபுரத்து. சரி, இவ்வளவுலாம் கஷ்டப்பட்டு இதை ஏன் ஆழ்வார் தெரிவிக்கணும்னா விஷயம் இருக்கு. அதாவது அந்த கடல் அலை வந்து மோதுறது இல்லையா, அப்ப எல்லாருக்குமே ஒரு இனம் புரியாத ஆனந்தம் வரும், கவலை எல்லாம் மறந்துடும். அந்த மதில்ல வந்து அலை மோதும் போது எப்படி சிரமம் தீர்கிறதோ அது போலத்தான் திருக்கண்ணபுரத்துல சௌரிராஜ பெருமாளை போய் நாம சேவிச்சா அவருடைய கருணைங்கிற அலை நம் மீது வந்து மோதுமா, அது மோதினவாறே நம்முடைய சிரமம் எல்லாம் தீரும். அப்ப கருணை அலை நம் மீது மோதக்கூடிய க்ஷேத்திரம் வேலை மோதும் மதில் சூழ் திருக்கண்ணபுரத்து. அங்க இருக்கிற பெருமாள் யாருன்னா அவர்தான் முன்னொரு சமயம் ஆலிலை கண்ணனாக வந்து ஒரு சின்ன ஆலமர இலையில குட்டி கிருஷ்ணனா சயனிச்சுண்டு பிரளய காலத்துல பிரளய வெள்ளம் உலகத்தையெல்லாம் சூழ்ந்திருந்த போது எல்லாத்தையும் விழுங்கி வயத்துல வச்சிருந்தார் இல்லையா, அவர் தான் சௌரிராஜனா எழுந்துருளி இருக்கார். அவரைத்தான் ஆலின் மேல் ஆள் அமர்ந்தான் என்று குறிப்பிடுகிறார். இதுல ரெண்டு ஆள் இருக்கு, ஆலின் மேல் ஆள் அமர்ந்தான். முதல் ஆள் இருக்கு பாருங்க, அந்த ஆளுக்கு தண்ணீர்னு அர்த்தம், அதாவது பிரளய கடல். ஆலின் மேல் எப்படின்னா ஆள் என்று சொல்லப்படும் பிரளய கடல் என்னும் தண்ணீருக்கு மேல் ரெண்டாவது ஆள், அதுக்கு ஆலமர இலைன்னு அர்த்தம். அப்போ ஆல் இன் மேல் ஆள், அப்கோர்ஸ் பெருமாள் ஆல் இன் ஆள் அவர் தான். இது ஆலின் மேல் ஆள், ஆள் என்ற அந்த பிரளய கடலாகிய தண்ணீருக்கு மேல் ஆள் என்ற ஆலமர இலை இருக்க அமர்ந்தான்னா அதிலே பள்ளி கொண்டான்னு அர்த்தம். அப்போ ஆல் இன் மேல் ஆள் அமர்ந்தான், ஆள் என்ற பிரளய கடலுக்கு மேலே ஆள் என்ற ஆலமர இலையிலே அமர்ந்தான், பள்ளி கொண்டு உலகத்தையே விழுங்கினானே அந்த பகவானுடைய அடி இணைகளே. அடினா பாதம், திருவடி, இணைனா ஜோடியானதுன்னு அர்த்தம். அவருடைய வலது திருவடிக்கு இணையாக இடது திருவடியைத்தான் சொல்ல முடியும், இடது திருவடிக்கு இணையாக வலது திருவடியைத்தான் சொல்ல முடியும். அப்படிப்பட்ட இணையான ஜோடியான திருவடியோடு இருக்காரே, அந்த இணைகளையே முதல் வரியோட சேர்த்துக்கோங்க. தொழுது எழுமினோ, அந்த திருவடிகளை தொழுங்கள், அதன் மூலம் ஆன்மீக முன்னேற்றம் பெறலாம். ஆகையினால ஆலமர இலையிலே ஆள் என்னும் தண்ணீரிலே பள்ளி கொண்டிருந்த பகவான் திருக்கண்ணபுரத்தில் எழுந்தருளியிருக்கார். அவருடைய அடி இணைகள் ஜோடியான திருவடிகளை பற்றுங்கள்.
பற்றி உய்வடையுங்கள் என்பது இந்த பாசுரத்தின் கருத்து. மாலை நண்ணி தொழுது எழுமினோ வினைகெட, காலை மாலை கமல மலர் இட்டு நீர், வேலை மோதும் மதில் சூழ் திருக்கண்ணபுரத்து ஆலின் மேலால் அமர்ந்தான் அடியிணைகளே. மிக உயர்ந்தவனான பகவானை பக்தியோடு சென்றடைந்து அவர் திருவடிகளை தொழுது அதன் மூலம் பாபங்கள் நீங்க பெற்று முன்னேற்றம் பெறுங்கள். காலையோ மாலையோ கிடைத்த பூக்களை எடுத்துக்கொண்டு அவன் திருவடிகளிலே நீங்கள் அத்தனை பேரும் சேர்த்து வழிபடலாம். மேலும் கடல் அலை வந்து மோதக்கூடிய மதில் சூழ்ந்த திருக்கண்ணபுரத்திலே முன்பு ஆலிலை கண்ணனாக பள்ளி கொண்ட பகவான் இப்போது எழுந்தருளியிருக்கிறார். அவனுடைய திருவடி இணைகளை பணிவோம் என்பது பாசுரத்தினுடைய கருத்து. இதற்கு மகாவித்வான் வில்லூர் நடாதூர் வெங்கடசேஷாரிய மகாதேசிகன் அருளிய சம்ஸ்கிருத வடிவம். ஸ்ரீஷம் நத்வா துரித ஹிருதயே பிராப்ய வர்தத்வமுச்சைஹி சாயம் பிராத சரசிஜதலை சோப்பசாரம் சமர்ப்பிய அப்தேர் பங்கைர் நிகித நிகத வரண ஸ்ரீலசத் கிருஷ்ணபுர்யாம் மத்தியே தோயம் வட்டதலசயம் தத் பதாம்போஜ யுக்மம். அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம். Reach out to the great one, worship him and raise yourselves. Morning and evening offer lotus flowers to the pair of feet of the Lord who reclined on the banyan leaf on the ocean of deluge, who is now residing in Thirukannapuram where waves hit the compound walls என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி இதற்கு அடுத்த பாசுரம் பெருமாளுடைய இன்னொரு குணத்தை சொல்லி நமக்காக எவ்வளவு தூரம் காத்திருந்து அவர் அனுகிரகம் பண்ணுகிறார்ங்கிறத நம்மாழ்வார் விளக்க போறார். அடுத்த பாசுரம் தொடர்ந்து சௌரிராஜ பெருமாளை அனுபவிப்போம். நம்மாழ்வார் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம்.
மாலை நன்னி தொழுதெழுமினோ வினை கெட காலை மாலை கமல மலரிட்டு நீர் மாலை நன்னீர் தொழுதெழுமினோ வினை கெட காலை மாலை கமல மலரிட்டு நீர் வேலை மோதும் மதில் சூழ் திருக்கண்ணபுரத்து ஆலின் மேலால் அமர்ந்தான் அடியிணைகளே. ஆலின் மேலால் அமர்ந்தான் அடியிணைகளே.